வணக்கம் ஜோசியரையா, வீட்டுல நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கேள்விப்பட்டேன் பண்ணையாரே, மனசுக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அந்த ஆத்தா ஏன் உங்க குடும்பத்தை சோதிக்குதுன்னு தெரியல. வரிசையா மரணம் விழுந்துட்டே இருக்கு. இப்ப வர சொல்லியிருக்கீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
அதான் ஜோசியரே, என்னன்னு தெரியல, ஒரே கெட்ட சகுனமாவே இருக்கு வீட்டுல. அதான் நீங்க பார்த்து சொல்லுங்க, ஏதாவது பரிகாரம் இருக்கா, என்ன நடக்குது, ஒன்னும் புரியல.
சரி பண்ணையாரே, நான் அந்த ஆத்தாட்ட என்னன்னு உத்தரவு கேட்டு சொல்றேன். பண்ணையாரையா, சொல்றதுக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஏதோ ஒரு பொண்ணோட சாபம் உங்க வீட்டுல விழுந்திருக்கு.
என்ன சொல்றீங்க ஜோசியரே? பொண்ணோட சாபமா? என்ன சொல்றீங்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ஜோசியரே.
பயப்படாதீங்க ஐயா, ஒரு பொண்ணோட சாபம் விழுந்த மாதிரி தான் தெரியுது. அதனால குடும்பத்தோட கும்பகோணம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ஓரளவு சரியாகும். அதே மாதிரி ஜாக்கிரதையா இருங்க வீட்டில் எல்லாரும். யாரும் யாரையுமே நம்பாதீங்க, வெளியே ரொம்ப சுத்தாதீங்க.
ஜோசியரையா, நீங்க சொல்றத பார்த்தா பயமா இருக்கே. ஏதாவது பிரச்சனை நடக்குமா என்னன்னு தெளிவா சொல்லுங்க.
பயப்படாதீங்கம்மா, அந்த ஆத்தா உங்க குடும்பத்தை காப்பாத்துவா, எந்த குறையும் இல்லாம வச்சுக்குவா. கொஞ்ச நாளைக்கு ஜாக்கிரதையா இருங்க, கோயில் குளம்னு போங்க சரியா? அந்த சாபம் தீர்ற வரைக்கும் நீங்க கோயில் குளம் சுத்துனாதான் எல்லாம் சரியாகும்.
ஜோசியரையா, எதா இருந்தாலும் சொல்லுங்க ஜோசியரையா, எதா இருந்தாலும் நான் பண்ண தயார். என் குடும்பம் இனிமே நல்லா இருக்கணும், இனிமே ஒரு உயிர் கூட போக கூடாது.
பண்ணையாரையா, நான் சொன்ன மாதிரி நீங்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க, எல்லாம் சரியாயிடும். கொஞ்சம் வெளியே வாங்க பண்ணையாரையா, நான் வரேம்மா, வரேன்ப்பா.
ஆ சரிங்க சாமி. என்னடி இப்படி சொல்லிட்டு போறாரு? எனக்கெல்லாம் ரொம்ப பயமா இருக்குடி. அதான் கோயிலுக்கு போனா சரியாயிடும் சொல்றாருலக்கா, பாப்போம் என்ன நடக்குதோ.
ஜோசியரே, எதுக்கு என்ன வெளியே வர சொன்னீங்க? சொல்லுங்க ஜோசியரே.
ஐயா, நான் சொல்ல போறத நல்லா கேட்டுக்கோங்க, மனசை கொஞ்சம் தேத்திக்கோங்க. உங்க குடும்பத்துல ஏதோ பெரிய சாபம் விழுந்திருக்கு, அதுல இருந்து தப்பிக்க கொஞ்சம் கஷ்டம்தான்.
என்ன ஜோசியர் சொல்றீங்க? ஒண்ணும் புரியலையே.
ஐயா, உள்ளே சொன்னா பொம்பளைங்கெல்லாம் பயப்படுவாங்கன்னு தான் நான் சொல்லலை. ஏதோ ஒன்று தப்பா நடக்கிற மாதிரியே எனக்கு தோணுது. எதுக்கும் எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க, கோயில் குளம்னு போங்க அப்படிதான் சொல்லுவேன். நல்லபடியா குடும்பத்தை பார்த்துக்கங்க ஐயா. உங்கள்கிட்ட சொல்றேன்னா நீங்க தான் நல்ல முடிவு எடுப்பீங்க, நல்ல குடும்பத்தை பார்த்துப்பீங்கன்னு தான் சொல்றேன். உள்ள யார்கிட்டையும் நான் சொல்லலை, நீங்களும் சொல்லாதீங்க, பயந்துருவாங்க எல்லாரும்.
ஜோசியரே, இதுக்கு வேற வழியே இல்லையா? என்ன இப்படி சொல்றீங்க?
அந்த ஆத்தா தான் வழி காட்டணும். அந்த ஆத்தா மேல பாரத்தை போட்டு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு நம்புவோம். நான் வரேன்.
என்ன ஜோசியக்காரி இப்படி சொல்லிட்டு போறாரு? என்னவா இருக்கும்?
ஜான்சி.
ஆ சொல்லுங்க சார்.
அந்த மாரி இந்த திருவண்ணாமலைக்குள்ள தான் அலைஞ்சிட்டு இருக்கதா கேள்விப்பட்டேன். அவங்க சொந்தக்காரங்க இங்க யாரோ இருக்காங்களாம். அதனால இங்க தேடலாம் தான் வந்திருக்கோம். அவனை பத்தி விசாரிச்சு பாருங்க போறவங்க வரவங்கள்ட்டலாம்.
ஓகே சார், நான் விசாரிச்சு பார்க்கறேன். சார் விசாரிச்சேன் சார். அந்த மாரி வந்து இது சொந்த ஊர் கிடையாதான், அந்த ஊர் தான் சொந்த ஊரா. இங்கே தான் உங்க அக்கா பொண்ணு வீடு இருக்கா, அதுதான் அடுத்த தெருவுல இருக்கா. அங்கதான் அடிக்கடி வந்துட்டு போவதா சொல்றாங்க. நம்ம அங்க போய் பாப்போம் சார்.
ஓகே ஜான்சி, வாங்க அங்க போலாம்.
மேடம் மேடம் வீட்ல இருக்கீங்களா? யாரு? வாங்க சார், வாங்க மேடம். என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
மேடம் ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன என்கொயரிக்கார வந்திருக்கேன். மாரிய தெரியுமா?
மாரியா? ஆமா, அவரு எங்க மாமா முறை தான் வேணும். அவரை பத்தி என்ன தகவல் சொல்லணும்? அவர் இங்க இல்லைங்களேங்க. இல்ல மேடம், அவரு அந்த ஊர்ல இல்ல. சரி, அவர்கிட்ட கொஞ்சம் விசாரணை நடத்தணும், அதான் இங்க எதுவும் வந்தாருன்னா கேட்டுட்டு போலான்னு வந்தோம். இல்ல சார், இல்ல மேடம், அவர் இங்க வரல. ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வந்தாரு, ஆனா போயிட்டாரு. சார், 3 நாளைக்கு முன்னாடி தான் கொலை நடக்கிறதுக்கு முத நாள் வந்திருக்காரு சார். என்னது கொலையா? என்ன மேடம் எதை சொல்றீங்க? என்னாச்சு மேடம்? என்னன்னு சொல்லுங்க.
மேடம் மேடம் பதறாதீங்க. அவர் கொலை பண்ணாருன்னு நாங்க சொல்லல, ஒரு விசாரணைக்காக விசாரிக்க வந்தோம். மேடம் அவர் திரும்ப வந்தாருன்னா உடனே எனக்கு இமீடியட்டா இன்ஃபார்ம் பண்ணுங்க. என் நம்பரை ஜான்சி கிட்ட வாங்கிக்கோங்க. ஜான்சி நம்ம நம்பரை கொடுங்க. சரிங்களா மேடம்? மறக்காம சொல்லுங்க, எதையும் மறைக்காதீங்க.
சார் சார், எங்க மாமா கோவக்காரர் தான் உண்மைதான். ஆனா கொலை பண்ற அளவுக்கு போவாருன்னு எனக்கு தெரியாது சார். எதா இருந்தாலும் நான் சொல்லிடுறேன் சார். தயவு செஞ்சு எதா இருந்தாலும் நீங்களும் எனக்கு சொல்லுங்க சார். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஒன்னும் கவலைப்படாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம். ஜான்சி, மாரி மேல இன்னமும் எனக்கு டவுட் அதிகமாயிட்டே போகுது. முதல்ல அவனை நான் கண்டுபிடிச்சே ஆகணும். அவனை கண்டுபிடிச்சா இந்த கேஸ்ல பாதி இது கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமா சார், நான் டீம் போட்டு விசாரிக்க சொல்றேன். நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க.
மாரி, இந்த ராஜேந்திரன் இருந்து நீ தப்பிக்கவே முடியாது.